ஒட்டுமொத்த மதுரையுமே இங்கே தான் இருக்குன்னு சொல்லலாம். புதுக்கடை ஓப்பன் பண்ணாலும் பண்ணாங்க, அவ்வளோ ஒரு கூட்டங்க. நம்ம மதுரை மாட்டுத்தாவணியில் புதூர் போகிற ரோடு இருக்கும். அஞ்சப்பர் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே தான் வாக்கப் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு உங்களுக்கு Shiva textiles. மொத்தம் மூணு மாடியில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரில் கிச்சன் அக்சசரிஸ் இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா? புது கடைனால இப்போ தான் செட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் கிச்சன் அக்சசரிஸ் இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்த்துடலாம். இந்த மாதிரி தூக்குவாளியெல்லாம் உங்களுக்கு இரநூறுபா ரேஞ்சிலேருந்து கிடைக்கிது. சில்வர் பாத்திரங்கள் புது புது கலெக்ஷன்ஸை கொஞ்சம் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. ஓவராலாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி சில்வர் பவுல்லாம் உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நூற்றம்பது ரூபாயிலேருந்தே உங்களுக்கு தூக்கு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இவ்வளோ பெரிய தூக்கே உங்களுக்கு நானூறுரூபா ரேஞ்சுக்கு தான் வருது. குட்டி குட்டி சம்படம்லாம் குழம்பு ஊற்ற காய் வைக்கன்னு யூஸ் பண்ணுறது ஹேண்டிலுடைய தூக்குவாளி சைஸ் மாதிரியே உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஐம்பது ரூபாய் எழுபது ரூபா அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி புது மாடல் கூட அவைலபிளாக இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா ஹெவி வெயிட்டடாக லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி குட்டியாக இருக்கிறதுல எண்பத்தஞ்சு ரூபா, அதுவும் பெரிய சைஸ்லாம் உங்களுக்கு நூறுரூபா ரேஞ்சில் இருந்துச்சு. டீ குடிக்கிற கப்பு சின்ன சைஸ்லேருந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் வரைக்குமே சில்வரில் அவைலபிளாக இருக்குது. சின்ன சின்னதெல்லாம் உங்களுக்கு அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிஃபன் பாக்ஸ்லாம் எல்லா லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ்லேருந்து ஹெவி வெயிட் வரைக்குமே இருக்குது. இந்த மாதிரி பிரிண்டட் போட்ட டிஃபன் பாக்ஸு ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. குட்டியாக க்யூட்டாக இருக்குல்ல, இதெல்லாம் தொண்ணூறுரூபா மட்டும்தான். இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இந்த டீ குடிக்கிற கப்பு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சில்வர்லாம் வந்து புது மாடல் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஃபினிஷிங்காகவே இருக்கும். அந்த மாதிரி டைப்பில் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி காய் வச்சு கொண்டு போகிற சம்படம்லாம் குட்டி குட்டியாக முப்பது ரூபாயிலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. குழம்பு ஊற்றுறதுக்குன்னு அந்த மாதிரி நிறைய வயசு இருக்குது. நம்பர் வைஸாக உங்களுக்கு வச்சுருக்காங்க, சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் முப்பது ரூபா நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுலேயுமே உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு, சர்க்கிள்னு கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக புது டிசைன்ஸ்லாம் இருந்துச்சு. அதான் உங்களுக்கு காமிக்கிறேன். வித் ப்ரைஸோடு காமிக்கிறதுனால ப்ரைஸ் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புது கடைன்றதுனால மேலோட்டமாக இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிச்சிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் சாரீஸில் புது கலெக்ஷன் எக்கச்சக்கமாக போட்டிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். சுகன் ஸ்பாட்டை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல்லைக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் அச்சு போடுவோம் இல்லையா, அச்சு முறுக்கு அச்சு, இதெல்லாம் ஒன் சிக்ஸ்டி ரேஞ்சில் இருக்குங்க. பாத்திர செக்ஷனில் ஓரளவு மினிமலாக சில்வர் பாத்திரம், அப்புறம் ஸ்டவ்வு, நான்ஸ்டிக் பாத்திரம்னு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்லேயும் கம்மியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவுமே வந்து ரொம்ப லோ ப்ரைஸில் தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இம்பார்ட்டண்ட்டாக என்னென்ன கிச்சனில் யூஸ் பண்ணுவோமோ அந்த திங்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குன்னே சொல்லலாம். சாதம் வடிக்கிற பானை சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. சின்ன சைஸ்லாம் நூற்றி எழுபது, இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் இரநூத்தி எண்பது. இப்போ பொங்கல் சீசன் வரதுனால சில்வரில் கூட வாங்கி பொங்கல் வைப்பாங்க இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். புட்டு மேக்கர் வந்து இந்த மாதிரி மேக்கர் மட்டும் தனியாக இருக்கிறதும் வாங்கிக்கலாம். கொலாவோட சேர்ந்து இருக்கிறதே உங்களுக்கு முந்நூறுரூபா ரேஞ்சில் தான் வரும். இந்த மாதிரி டஸ்ட்பின்ஸும் அவைலபிளாக இருக்குது, பெரிய சைஸும் சின்ன சைஸும். கிச்சன் கண்டெய்னரில் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. லோ ரேஞ்ச் ப்ரைஸில் தான் இருக்குது. உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ்க்கே உங்களுக்கு முக்கால் கிலோ அரை கிலோ பிடிக்கிற மாதிரியான ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வரும். இதெல்லாம் ஸ்டேஷ்னரி அக்சசரிஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முப்பது ரூபாயிலேருந்தே கண்டெய்னர் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கண்டெய்னரில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வித் ஸ்பூனோடய உங்களுக்கு வந்துடும் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. டப்பு மொரன்னு பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுற அக்சசரிஸ்லாம் முப்பது ரூபாயிலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஆர்கனைசருமே அவைலபிளாக இருக்குது. புது கடைனால இப்போ இப்போ தான் ஸ்டாக் நிறையா இது வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓரலாக இருக்க கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் செம்ம ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். ஸ்பூனு கத்தின்னு நம்ம கிச்சனில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு சிங்கிளாக இருக்கக்கூடியது இந்த மாதிரியான இருக்குது. வெறும் பத்து ரூபா மட்டும்தான். உங்களுக்கு ப்ரஷ் இதெல்லாம் யூஸ் பண்ணி பாத்ரூமில் வச்சுக்கலாம். மினி டஸ்ட்பின்லாம் உங்களுக்கு எழுபது ரூபா மட்டும்தான். இந்த மாதிரியான பேஸ்கெட்லாம் நிறைய கலர்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீசஸ் மட்டும் காமிக்கிறேன். வெறும் இருபது ரூபாயிலேருந்தே பேஸ்கெட்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி பூ காய்கறி இதெல்லாம் வாங்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்கெட்லாம் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். நிறைய பேஸ்கெட் இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு எல்லாமே நம்ம ஈஸியாக கிச்சனில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு நான் ப்ரைஸோட காமிக்கிறேன். தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சுக்கே உங்களுக்கு நிறைய கிடைக்கும். தாராளமாக நீங்கள் பிளாஸ்டிக் திங்ஸஸ் எல்லாம் வாங்கலாம். ஏன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுற ஆர்கனைசரும் இருக்குது. ஹோல் வச்சது சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது. வித் லிட்டோடயே உங்களுக்கு வந்துடும். லிட் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரே மாதிரி இருக்கிறதும் வாங்கிக்கலாம். கிட்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு ஜூஸு பால்னு கொடுக்குறதுக்கு பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய டப்பா தான் இதெல்லாம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஃபைபரில் இருக்கக்கூடிய ட்ரே தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் செம்ம ஒர்த்துனே சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் தான் இருக்குது பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாமே மோஸ்ட்லி கிச்சன் ஐட்டம்ஸ் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டு பாட்டில் வந்து உங்களுக்கு நைன்ட்டி நைனும், இதே இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க பாட்டில் வந்து ஹண்ட்ரட் அண்ட் நைனுன்னு சொல்லிட்டு ஆஃபரில் வச்சுருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு காம்போவாக வரும். நீங்கள் காம்போவாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் சிங்கிள் பீஸு தனியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க வாட்டர் பாட்டிலேருந்து கிட்ஸுக்கு, பாய்ஸுக்கு, கேர்ள்ஸுக்குன்னு பிடிக்கிற மாதிரி பிரிண்ட்டு போட்ட மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் புதுசாக இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தண்ணியில் ஊற வச்சு குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபில்டரோடு இருக்க மாதிரியான ஸ்ட்ரா இருக்க மாதிரியான வாட்டர் பாட்டில்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கே ஸ்டீலில் இருக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டீல் வாட்டர் பாட்டிலாக ஹேண்ட்பேக்கில் வைக்கிற மாதிரி க்யூட்டாக சின்னதாக இருக்க கலெக்ஷன்ஸு நிறையா வந்திருக்கு. அதுலேயே ரெண்டு மூணு மாடல் இந்த மாதிரி இருக்குது. குட்டியாக ஹேண்ட்பேக்கில் வைக்கிற மாதிரியான இருக்க கலெக்ஷன்ஸ் எங்கேயாவது தான் கிடைக்கும், இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக கிச்சனுக்கு வைக்கக்கூடிய பாட்டில் தான் இது ஃபுல்லுமே. இது எல்லாமே பிளாஸ்டிக் தான். உங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் பாக்ஸ் தான், கண்ணாடி பாட்டில் மாதிரியே இருக்கும். இதில் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே உங்களுக்கு வித் லிட்டோடையே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்ட்ரெயினரில் இருபது ரூபா தான். மித்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை காட்டிலும் இங்கே கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் ஓரளவு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. ஸோ தாராளமாக விசிட் பண்ணி இந்த செக்ஷனில் நீங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்க செக்ஷன்ஸில் தாராளமாக இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். தண்ணி ஜக்கு உங்களுக்கு ப்ரைஸோடய காமிக்கிறேன் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. வீடியோவை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த புது ஷாப்பில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் சுகன் ஸ்பாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இருபது ரூபாயிலேருந்தே உங்களுக்கு சோப்பு டப்பா கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி கிளிப்லாம் வந்து உங்களுக்கு காம்போ பேக்காகவே வந்துடும். இதெல்லாம் நூறுரூபா மட்டும்தான். நூறு கிராம் அளவுக்கு பிடிக்கக்கூடிய கண்டெய்னர் தான், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடியது. பார்த்தா கிளாஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்கும். இந்த மாதிரி த்ரீ பாக்ஸஸ் நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு காம்போவாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸஸும் உங்களுக்கு கிட்ஸுக்கெல்லாம் நம்ம கொடுப்போம் இல்லையா, ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கே இருக்குது. இன்னும் கம்மியாக டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இந்த மாதிரி குட்டி குட்டியான பாக்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஓரளவு நிறைய ஸ்டாக் தான் வச்சுருக்காங்க. தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸே வந்துடும், ஃபைபரில் இருக்கக்கூடியது வித்து ஸ்பூனோட. இந்த மாதிரி பிளாஸ்டிக்லேயும் எக்கச்சக்கமான கண்டெய்னர்ஸ், கலர்ஸு நிறைய டிஃப்ரெண்ட்டு டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. வித்து ஸ்பூனோடையே வந்துடும் எல்லா கண்டெய்னருமே. கிட்டத்தட்ட ஒரு டென் ருபீஸ்லேருந்து இந்த கண்டெய்னர்லாம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. துணி காய போடுற ரோப்புலாம் உங்களுக்கு வந்துட்டு எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. கொஞ்சம் சின்னதும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. அறுபது ரூபா பெரிய சைஸ், நைன்ட்டி ருபீஸ். கப்பெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா மட்டும்தான். செம்ம சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தாங்க உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே கிச்சன் அக்சசரிஸ் தான். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம மதுரையில் புதுசு புதுசாக எங்கே கடை திறக்கிறாங்கன்றது மட்டும் இல்லை, என்னென்ன ஆஃபர் கடை இருக்குது அப்படின்றதையும் நம்ம அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் சுகன் ஸ்பாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிச்சன் ஐட்டம் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரே வச்சுருப்பாங்க. இரநூத்தி இருபத்தொம்போது ரூபாய்க்கு மூணு செட்டாக பவுல்ஸ் இருக்கும். நூற்றி நாற்பது ரூபாய்க்கு சாஸ் பேன், செம்ம வெயிட்டடுங்க. ஒரு சாரீ வாங்கினாலும் இந்த சாஸ் பேன் அந்த கடையில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. தனியாக வாங்கணுன்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான உண்டியல்லாம் இருக்குது. உங்களுக்கு கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா தான். இதெல்லாம் உங்களுக்கு எழுபது ரூபாய்க்கு கிடைக்கும் டாய்ஸ் மாதிரியெல்லாம். இதுலேயே உங்களுக்கு வந்துட்டு நம்ம மூடி இருக்கனால உண்டியலில் சேர்த்துட்டு கீழே கூடி நம்ம பணத்தை எடுத்துக்கலாம். ஈஸியாக ஸ்டோர் பண்ணுற மாதிரி கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரா இருக்க மாதிரி புதுவித வாட்டர் பாட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஷாப்பில் இன்னும் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.